நீ மனது வைத்துவிட்டால் எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்து விட்ட நேரத்தில் இந்த கந்தன் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே தெய்வம் உன் கண்ணில் படுகிறது என்றால் உனக்கு ஏதோ ஒரு கெட்டது உன்னை விட்டு சென்று நல்ல விஷயம் ஒன்று உன்னை வந்து சேரப்போகிறது என்ற அர்த்தம். அது தெய்வத்தை தொட்டு உன்னை வந்து சேரும் என்ற அர்த்தம். அப்படியானால் அந்த விஷயத்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டுமல்லவா? தேடி தேடி கிடைத்தாலும் உனக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் எப்பொழுதுமே நிலைப்பது கிடையாது. ஆனால் நீ தேடினாலும் சரி, தேடாமல் போனாலும் சரி, எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவு உன்னை சுற்றி இருக்கிறது என்றால் அது உன் அப்பன் முருகன் நான் அன்றி வேறு யாராக இருக்க முடியும்? உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உன் அப்பன் சரியாக கணித்து உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் நிரந்தரமாக உன் கைகளில் கொடுப்பதையே தன்னுடைய ஒரே குறிக்கோளாக நான் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஏகப்பட்ட கஷ்டங்களை பார்த்த என் குழந்தை இனிமேல் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷத்தை காண வேண்டுமல்லவா? இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நீ என்னவென்று உணர வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற பல துன்பங்களும் உன்னை கண்டதும் திரும்பி பார்க்காமல் ஓட்டமெடுக்க வேண்டும். உனக்கு இத்தனை நாளும் கொடுத்த கஷ்டங்களுக்கு அவை உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படும்படி உன் வாழ்க்கையை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையில் நீ இருந்த பொழுதிலும் உன்னை விட்டு விடாமல் எந்த உறவெல்லாம் உன்னோடு பயணித்ததோ அந்த உறவெல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சில உறவுகள் சில காரியங்களுக்காக மட்டுமே உன்னோடு பேசிக்கொண்டிருப்பார்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுது உனக்கு பிரச்சனை வந்ததோ அப்பொழுதே தானாகவே உன்னை விட்டு விலகிச் சென்றிருப்பார்கள். தேவையில்லாமல் இந்த உறவுகளை இழுத்து பிடித்து ஒரு பலனும் கிடையாது. இவர்களை இழுத்து பிடித்து நிறுத்துவதனால் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக எந்த ஒரு நல்லதும் நடக்கப் போவதும் கிடையாது. நடக்கின்ற நல்ல விஷயத்தை கூட தட்டிவிட்டு விடுவார்கள். தனக்கு வேண்டியவர்களுக்கு அதை கொடுக்க நினைப்பார்கள். உன்னிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை பறித்து அதை இன்னொருவருக்கு கொடுப்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. உன்னை துன்பப்படுத்தியும் வேதனைப்படுத்தியும் உன் கண்களில் சிந்துகின்ற நீ கண்ணீர் துளிகளை கண்டும் அவர்கள் அதில் சந்தோஷமடைந்து உன்னிடமிருந்த ஒரு விஷயத்தை பறித்து இன்னொருவருக்கு கொடுக்க நினைக்கிறார்கள் என்றால் இதைவிட மோசமான மனநிலை இங்கு வேறு யாருக்கும் இருக்கப் போவது கிடையாது. இனியும் இது போன்று ஒருவர் பிறக்கப் போவதும் கிடையாது. ஏனென்றால் வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள், அத்தனை விஷயங்களையும் தெய்வம் கவனிக்கிறது என்பதனை புரிந்தவர்கள், தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று நினைத்தவர்கள், தெய்வத்தை வணங்கும் பொழுது தெய்வம் நமக்கு எல்லா விஷயங்களையுமே சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் கொடுத்து நம்மை வாழ்க்கையில் உயர்த்தி செல்லும் என்கின்ற நம்பிக்கை கொண்டவர்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடுவார்கள். தான் நினைத்த வெற்றியையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்று விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தை நீ உன் வசமாக்கி விடலாம். அப்படியா கந்தா, நீ என்ன சொல்கிறாய்? உன்னை என் வசமாக்க முடியுமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையை நிச்சயமாக உன் வசமாக்க முடியும். நீ என் மீது கொண்ட அன்பினாலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் நிச்சயமாக என்னை உன் வசமாக்க உன்னால் முடியும். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னோடு இருந்து உனக்கு நிறைவேற்றி கொடுக்க என்னால் முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு தொலைந்து விட்டதாக நினைத்து வருத்தப்பட்டாயோ அதையெல்லாம் மீட்டு உன் அப்பன் உன் கைகளில் தர நினைக்கின்றேன். நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் போகின்றது. அத்தனை பேருக்குமே இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அத்தனை பேருக்குமே இந்த வாழ்க்கையிலிருந்து பல பாடங்கள் தெரிந்திருக்கிறது. ஆனாலும் என்ன தெரிந்தால் நமக்கென்ன, நாம் நாமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சில மனிதர்கள் இன்னமும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை பற்றி மட்டும்தான் எப்பொழுதும் சிந்திக்கிறார்கள். வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் இங்கு யாரும் ஒரு பொழுதும் சிந்திப்பது கிடையாது. நல்ல நேரம் உனக்கு வாய்த்துவிட்டால் இந்த வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக உன்னுடைய சூழ்நிலைகளையே தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய் இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் என்று, இப்படி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நம்மை நல்வழிப்படுத்தும் என்று. என் குழந்தையே, எதுவும் புரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எல்லாம் புரியும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை முடிந்துவிடும் என்பது தானே உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. நான் இருக்கும் வரை இதற்கெல்லாம் உனக்கு கால நேரம் கைகூடி வந்துவிடும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்துகிறாயோ அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக உன் அப்பன் என் மூலமாக கிடைக்கும். அது கிடைத்து விட்டால் போதும். யாரிடமும் எதையும் என் குழந்தை நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டாம். யாரும் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறார்கள் என்பதனை பற்றி யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை இந்த கந்தன் கரை சேர்க்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். அப்பன் முருகனிடத்தில் சரணடைந்த குழந்தைகள் யாரும் வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. அவரவர் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவரவர் கைகளில் நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் இருக்க என் குழந்தைக்கு வாழ்க்கையில் பயம் எதற்கு? என் குழந்தையே, சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம்தான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக உன்னால் இந்த சூழ்ச்சியிலிருந்து மீண்டு வர முடியும் என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். நீ நம்பினால் மட்டும்தான் கந்தன் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையாக மாறுவதை உன்னால் உணர.
நான் சரியாக உன்னை சரியான பாதையில் அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையிலிருந்து ஒரு பொழுதும் என் குழந்தை நீ தவறிவிடாதே. இனி அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். அப்பன் உன்னை எங்கும் விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.